Assalamualaikum. Hi friends, welcome back to my channel. நீங்கள்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று சந்திக்கிறேன். ஒரு பிரியாணி தான் செய்து காட்டியிருக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வீக்கெண்டில் உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். வீட்டில் பிள்ளைகள் இருக்கிற டைம் இந்த வீக்கெண்டில் உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். மண்டே நாள் செஞ்சு தான் இது சண்டே அண்ட் எடுத்த ப்ளாக் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க இந்த ரெசிபி. வீடியோ முழுமையாக கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிரியாணியோட பேரை நான் கடைசியில் வீடியோவில் சொல்கிறேன். கடைசியாக பார்க்கும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு மிச்சம் சாமான்கள் தேவையில்லை. இப்போ மற்ற பிரியாணிகள்டா நிறைய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தேவை. இதுக்கு அப்படி ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு லேசான முறையில் அவசரமாக செஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு பிரியாணி செய்கிறதுக்கு சாமான் தேடி அப்படி ஒன்றும் அலைய தேவையில்லை. இதுக்கு பாஸ்மதி அரிசி அப்படி ஒன்றும் தேவையில்லை. கீரி சம்பா இல்லாட்டி உங்களுக்கு இந்த சம்பா எடுத்துக்கலும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு உங்களுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கொள்ளலும். இப்போ நான் வந்து இது பொன்னி அரிசி சம்பா தான் எடுத்துட்டேன். இது ஒரு 700 கிராம் போல். இதை வந்து நல்லா கழுவி ஒரு அரை ஹவர் மட்டும் ஊற வச்சிடணும். அது ஊறும் வரைக்கும் மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் தான் மிச்சம் தேவைப்படும். சின்ன வெங்காயம், அதோட இஞ்சி பூண்டு வந்து அரை சம அளவில் தேவை. அதோட சின்ன மிளகாய் இதெல்லாம் க்ளீன் பண்ணின போது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நாங்கள் அரைச்செடுத்துக்கணும். இது அரைக்கும் போது நல்ல ஒரு க்ரீன் கலரில் வரும் இந்த பேஸ்ட் வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சொல்ல வழங்கிக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது உங்களுக்கு செஞ்சு கொள்ளலும். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக இன்னும் இப்படி தான் இருந்த இதை அரைச்செடுத்த போகிறோம். இதை அப்படி ஓரம் வச்சுட்டு இன்னொரு ஃபைன் பவுடர் ஒன்று அரைச்செடுத்தணும். இந்த மசாலா பவுடர் மாதிரி. இதுக்கு வந்து பட்டை 2 துண்டு, ஏலக்காய் ஒரு 7 மட்டி, அதோட கராம்பு ஒரு 6 மட்டி, அதோட உங்களுக்கு அன்னாச்சி பூ ஒன்று இருந்தால் சேர்த்துக்கணும். அது வீடியோவில் பட்டு இல்லை. இதோட இந்த பட்டை இலை இல்லாட்டி பிரியாணி இலை சேர்த்துக்கணும் ஒரு 2 மட்டு. இது ஒரு ஃபேனில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதை எடுத்தப்போ ஆற வச்சு இதை ஒரு மிக்சியில் போட்டு நீங்கள் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இதெல்லாம் அரைச்சி வச்ச போகிற இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அது சூடாகி வர சொல்ல நீங்கள் ஒரு 100 ml வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி நெய் சேர்த்துட்டேன். நெய் ஆப்ஷனல், உங்களுக்கு நெய் பிறகும் சேர்க்கணும். அதனால் நீங்கள் நெய் சேர்த்துக்கொள்ள இப்போவும். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இதோடு சேர்த்துக்கணும். இதில் பச்சை வாசனை போகும் அளவுக்கு நல்லா இதில் பொரியணும். இது நல்லா பொரிஞ்சு வர சொல்ல வீடியோ நல்ல ஒரு மணம் மணக்கும் இந்த மசாலா.
இப்போ இது பிறகு நாங்கள் அரைச்சி வச்சிருந்த பவுடர் அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்து விட்டு நல்லா அப்படி கலந்துட்டுக்கணும். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ நாங்கள் கழுவி வச்சிருந்த சிக்கனையும் இதோட சேர்த்துட்டேன். இதோட அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பார்த்து அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையில் இந்த பிரியாணி நல்லா பர்ஃபெக்டாக வரும். சிக்கனை சேர்த்த அப்புறம் இன்னும் அப்படி நல்லா கலந்துட்டுக்கணும். உங்களுக்கு கொத்தமல்லி புதினா இலை இருந்தால் சேர்த்துக்கலும். நான் கொத்தமல்லி இலை மட்டும்தான் இருந்துச்சு, ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்துன்னு சேர்த்து நல்லா என்ன அப்படி கலந்துட்ட பிறகு தயிர் வந்து ஒரு 200 ml சேர்த்துக்கலும். தயிர் சேர்த்த பிறகு அதையும் நல்லா கலந்துட்ட அப்புறம் எலுமிச்சை சாறு கொண்டு புளிஞ்சு ஊற்றிட்டேன். இதோட மசாலா பவுடர் வந்து மிளகாய்த்தூள் உங்களை காரத்துக்கேற்ப சேர்த்துக்கலும், மல்லித்தூள், சீரகத்தூள். ஏன்னா நாங்கள் மிளகாய் போட்டு அரைச்சதால் உங்களுக்கு காரமாக இருக்கும். உங்களுக்கு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டாலே போதும். இப்போ இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படி மூடி போட்டு வேக வச்சுட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு இன்னும் எப்படி வெந்து வரும். இப்போ நாங்கள் இதோட நாங்கள் ஊற வச்சு இந்த அரிசியும் இதோட சேர்த்துக்கணும். நாங்கள் அரிசி உங்களோட அரிசிகளை எந்த அளவு தண்ணி குடிக்கிறோம் அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம் தண்ணியை. நான் இந்த கப்பில் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துன்னு சேர்த்து நாங்கள் உப்பையும் கணக்கான செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். இன்னும் நல்லா கொதித்து வந்து வருது. இப்போ அப்போ கூறால் கொஞ்சம் கலரிட்டுணுங்க. கலரிட்ட பிறகு அப்படியே மூடி போட்டுருங்க. இப்போ 20 நிமிஷமாக எங்களோட பிரியாணி. இப்போ இதை வந்து டம் போட போகிறேன். ஒரு தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலால் இந்த சட்டியை வச்சுட்டு அப்படியே 10 நிமிஷம் மட்டும் டம் போட்டுட்டா சரி. இப்போ அதை ஆறின பிறகு அப்படியே அடுப்பில் வச்சிடணும். நாங்கள் ஃப்ளேம் அப்படியே ஆஃப் ஆக்கிடணும் ஒரு 10 நிமிஷம் ஆறும் வரைக்கும். இப்போ பிரியாணி சரி. இந்த பிரியாணியோட பேர் திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி. உங்களுக்கு லேசாகவே இந்த பிரியாணி செஞ்சு கொள்ளையிலும் அப்படி காரம் அப்படி அந்த கலரிங் இல்லாட்டி அந்த ஃப்ளம்ஸ் நட்ஸுகள் ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கருவேப்பிலை சம்பளம் தான். எப்போதும் நாங்கள் கருவேப்பிலை சம்பளம் தான் இந்த பிரியாணின்றாலே அதுதான் நான் செஞ்செடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இன்ஷால்லா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்ட்டு. உங்களுக்கு வீட்டுக்கு கெஸ்ட்டுகள் யார் சரி அவசரமாக வரணும், உங்களுக்கு இந்த பிரியாணி செஞ்சு கொள்ளையிலும். ஏன்னா வீட்டில் உள்ள சாமான்கள் தானே, இதை இறைச்சி மட்டும் வாங்கணும்டா அப்படி வாங்கிக்கொள்ளையிலும், இல்லாட்டி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இன்ஷால்லா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.